என்னொரு நண்பர் ஜெகத் ரட்சகர் அவர்களே, ஜெகத் ரட்சகர் அவர்கள் பேசுவதற்கு முன்னால் யார் யாரை அவர்களே அவர்களே என்று சொன்னார்களோ அதையெல்லாம் நான் சொன்னதாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் வேறு அவர்களே அவர்களேன்னு சொல்லி கல்யாண பத்திரிக்கை அப்படி தான் அடிக்கிறான். இன்னார் மகனுக்கு இன்னார் நடக்கும் அப்படின்னு போடுவான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன். பெண் வீட்டுக்காரன் ஒரே வரி, யாரும் ஒன்றுமே கோரும் பொன்சாமின்னு போட்டால் முடிவு போச்சு. அதனால் அவர் இருக்கார், அவர் பேசுகிறார். இன்னைக்கு எங்களுக்கு அவருக்கு இலக்கியத்தில் நீங்கள் இருக்கீங்க, அவரும் இலக்கியம் பேசுகிறார். எனக்கு கம்யூனிஸ்ட் கட்சி உட்காந்துருக்காங்களே, இன்றைக்கி இது எப்படி மாட்டிக்கிச்சு. பட் இருந்தாலும் என் வாழ்க்கையில் இவ்வளோ நேரம் எந்த வகுப்பில் கூட நான் உட்காந்தது கிடையாது. பச்சை பாசில் மூணு வருஷம் படித்தேன் பிஏ. போனால் போகும், இல்லைன்னா வாத்தியாரை வீட்டுக்கு வர ஹாஸ்டல் வர சொல்லிவிட்டேன். லா காலேஜில் இவ்வளோ பேர் உட்காருவோம். என் கிளாஸில் இரநூத்தி அறுபது பேர். அட்டண்டன்ஸ் எடுத்து முடிக்கும்போது ஆறு பேர் இருப்பேன். அட்டன் பிரசிடென்சி காலேஜில் எம்ஏ படித்தேன், பாலிட்டிக்ஸ். என் கிளாஸில் பத்தொம்பது லேடிஸ், அஞ்சு பேர் ஆறு பேர் தான் பாய்ஸு. அதுக்கு மேலே அவங்க உட்காரத்துக்கு என்ன இருக்குது, எல்லாரும் போயிடும். அதனால் எங்களை அட்ஜஸ்ட் பண்ணி தான் டீச்சர் பண்ணணும், அது மாதிரி வரணும். ஆனால் அப்படிப்பட்ட கல்லூரியில் படித்து வந்தவன் நான். ஆனால் லயோலா கல்லூரியில் இன்றைக்கி கலைஞருக்கு இந்த விழா எடுக்கிறீங்கிற போது எனக்கு அப்படியே மெய் மறந்து போயிட்டு. ஏன்னு கேட்டால், ஒரு காலத்தில் நான் எங்கள் காலேஜில் மூணு வருஷம் லாவில் பிரசிடென்சியில் மூணு வருஷத்துலையும் மூணு காலேஜிலும் நான் தான் எல்லா இன்டர் காலேஜ் டிபேட்டுக்கு போகிறவன் பேச்சாளர். ஏழு வருஷம் எனக்கு இந்த காலேஜில் வந்து பேசியிருக்கேன். ஃபாதர் அருளானந்தம் இருந்தார், அவர் காலத்திலிருந்து. அதுக்கு முன்ன ஒரு பிரின்சிபல் இருந்தாருங்க, பாம்பு தோளில் போட்டுக்கிட்டு மலைப்பாம்பு போட்டு இருப்பாருங்க, அங்கே வந்து நிற்பார் அவர். ஃபாதர் லேவோ ஆ கொரியனவனா அவர் பேசுவார். அப்பேற்பட்டவங்க. அப்போது நான் டிபேட்டுக்கு வரும்போது கருப்பு சிவப்பு வேட்டி கட்டு வருவேன். அதையே எல்லாம் பார்ப்பா, என்ன டிஎம்கே டிஎம்கே ஃபாதருங்க தான் அப்படின்வாங்க. அப்பேற்பட்ட இடத்துல நீங்கள் என்னை கொண்டாடுறீங்கன்னா கலைஞரை புகழறதை விட உங்களை தான் இப்போ புகழணுங்க.
புகழணும். ஒரு முறை இந்த காலேஜில் முதல் முதல் சீன படையெடுப்பப்போ அண்ணாவும் ராஜாஜி வந்து பேசினாங்க பெட்ரமாலில். அது ஒரு பெரிய news. அண்ணாவும் பேசுகிறார், லயோலா காலேஜில் அண்ணா பேசுகிறார், லயோலா காலேஜில் அண்ணா பேசுகிறாருன்னு இந்த இந்த காலேஜே நிறைஞ்சு போச்சு. அண்ணா ரெண்டு பேரும் இங்கிலீஷில் பேசினாங்க. அப்போ ஒரு தரம் பண்ணிச்சு. அதுக்கு முன்னே ஒருத்தர் இந்த காலேஜில் மாரியப்பன் ஒருத்தர் இருந்தார், இப்போ பொள்ளாச்சியில் வக்கீலாக இருக்கார். ஜின்னான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து எம்பியாக கூட இருந்தார். அவர் தமிழ் மன்றம், இவர் செக்ரட்டரி. பாரதிதாசனை கூட்டின்னு வந்துட்டாங்க. பாரதிதாசன் எப்படி பேசுவார்னா இருக்கிறது பண்ணுவார். இந்த கடவுளை அடிக்கணும் பாதி அடிக்கணும்னாங்க. இவங்க பார்த்தாங்க, ஃபாதர் சொன்னால் கேட்பாங்களா? கூட்டு போனாங்க. ஜின்னாவை கூப்பிட்டாங்க. ஒரு வருஷம் சஸ்பெண்டுன்னாங்க. ஒரு வருஷம் ஜின்னாவுக்கு போயிடுச்சு. இதை சொல்லி கொடுத்தவர் யார் அவங்களுக்குன்னா, நம்ம விஏடி விஸ்வநாதன் இருக்காரு சரி சேர்மன், அவர் தான் இதுக்கெல்லாம் ஐடியா கொடுத்தவர். அவர் தப்பிச்சு போயிட்டார். இது அவரோட நான் அவர் எங்கள் ஊர் எங்கள் ஊருக்காரு, அதனால் நான் இங்கே வருவேன் அவர் இடையே. ஆகையினால இந்த கல்லூரி பக்கத்தில் ஒரு பங்காளி பல்ல படித்தவன். ஆனால் ஒரு கட்டுப்பாட்டுக்கு பெயர் போனது. இவர் கூட சொன்னார், ஒரு ஒருத்தர் சொன்னார், கலைஞர் பேசினார், ஏழாயிரம் பிள்ளைகள் ஒரு சின்ன சவுண்டு இருந்தா நீங்கள் சிரிக்க விட மாட்டீங்களே, சிரிச்சாருன்னா அப்படியே பார்த்துருவாங்க. நோட் பண்ண நோட் பண்ண அவனை. நாங்கள் உள்ள நுழையிறதுலையும் தட்டினோம்னா விசிலும் கையோ பச்சை பாசில் பறந்து போயிடும். என்னமோ பேசிட்டார் சி சுப்பிரமணியம். எங்கள் எல்லாம் உட்காந்து உட்காந்தாரு. உட்காந்து பிறகு நாங்களும் நாற்காலி அப்படி திருப்பிட்டோம். என்னங்கானாரு, அதான் ரிசல்ட் சொன்னோம். கொஞ்ச நேரத்தில் எழுந்து போயிட்டார். ராஜாஜி அப்புறம் ரவுடிசா பச்சை பார்த்துன்னு சொல்லிட்டார். அதுக்காக பெரிய தகராறுலாம் பண்ணாங்க. அதுக்கு இதுக்கு ஆனால் பட் பூன்னா தாமரை தான். தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவது சோழ மண்டலமேன்னா. பூன்னா காவிரி தான், தண்ணீர் தான், இந்த காவிரி தண்ணி தான். மன்னன் என்றால் சொல்கிறோம். கல்லூரி என்றால் அது லயோலா கல்லூரி தான். இங்கே படித்தவங்க பூரா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆவான், அங்கே படித்தவங்கெல்லாம் பஞ்சாயத்து போர்டுலேருந்து பார்லிமெண்ட் வரலும் போவான். இல்லை, நமக்கு இருக்கிறது. அதனால் எங்களுக்கு வேறு உங்களுக்கு வேறு. நீங்கள் சைவம், நாங்கள் அசைவம்.
என்ன ஆனால் ஒன்று என்னன்னா, இன்றைக்கி ஒரே மனதுக்கு எனக்கு I am not well today, நிற்க கூட முடியல என்னால். ஒரு ஒரு மூணு நாளாக எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால் இன்றைக்கி இந்த ஃபாதரெல்லாம் பேசுறதை பார்த்த உடனே அப்படியே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. அடடா, எவ்வளவு இந்த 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 லயோலா காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளே நம்ம கருத்து வர்றதுக்கு எத்தனை ஆண்டு காலம் ஆகியிருக்கு அப்படின்னு இவர்களையும் ஈர்த்திருக்கிறோமே என்பதை ஈர்த்தவர் தலைவர். இதை யாரும் செய்யலை. லயோலா கல்லூரியிலே கூட ஃபாதர்களுடைய மனதை ஈர்க்கக்கூடிய சக்தியை செய்தவர் கலைஞர் அவர்கள். அவர் எல்லாருடைய மனசையும் ஈர்த்தார். அப்படி பார்த்தார், தடுமாறினா ஒருத்தன், இவன் என்னன்னார், பார்வை இல்லை. சரி, அவன் கண்ணாடி பார்வை இல்லை, கண்ணாடி. அப்படி பார்த்தார், பிச்சை எடுத்தான். அவனை கூப்பிட்டார், பிச்சைக்கார மறுவாழ்வுக்கு அனுப்புனார். இப்படி போனார், ஒருத்தன் குஷ்டரோகி தொடக்கூட மறுத்தாங்க, இவனுக்கு எல்லாம் கொடுத்தார். ஆக எல்லாருக்கும் எல்லா யார் யாருக்கு கொடுக்கணும் கொடுத்தார். படிக்க வசதி பண்ணார். அவர் அவரை பற்றியெல்லாம் எனக்கு என்ன ஆச்சரியம்னு கேட்டால், லயோலா காலேஜில் கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு ஒரு மலர் வருதுதா. இதெல்லாம் லேசான காரியம் இல்லைங்க. இந்த வருஷத்துடைய அதிசயம் அது. ஆமாம், அதெல்லாம் அப்படி செய்திருக்கிறார். ஒன்றை பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். ஒன்று போதும் ஒன்று.